Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 19வது வசனம். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். பார்த்தீங்களா? அருமையாக வசனத்தில் நாம் பார்க்கிறோம், நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதை இன்றைய தினம் உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று கூறுகின்ற இந்த வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எத்தனையோ வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நம்முடைய வாழ்க்கையில் அது நலம், அது நல்லது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்று நம்முடைய நம்பிக்கை எதன் மேலே இருக்கிறது? மனிதர்கள் மேலே நாம் பற்றுதலாக இருக்கிறோமா, இல்லை தேவனிடத்தில் நாம் பற்றுதலாக இருக்கிறோமா என்று சொல்லி நாம் பார்க்கணும். நம்முடைய நம்பிக்கை அசையாமல் இருக்கின்ற ஒரு இடத்துல நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும். மனிதர்கள் மாறுவார்கள், சூழ்நிலைகள் மாறும், பிரபுக்கள் மாறுவார்கள். ஆனால் வாழ்க்கையில் வார்த்தை தவறாத ஒரே ஒரு நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. வானம் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒரு காலும் ஒழியாது, எந்த சூழ்நிலையும் மாறாது. அதனால் அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நம் ஒவ்வொரு நாளும் அதன் மேலே விசுவாசமுடையவர்களாக, நம்பிக்கையுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் இந்த வசனத்திலே. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உங்களுடைய நம்பிக்கை எதன் மேலே இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். பிசாசானவன் என்ன பண்ணுறான்? அவனுடைய முதல் வேலையே கர்த்தர் மேலே யார் யாரெல்லாம் நம்பிக்கையாக இருக்காங்களோ அவனுடைய வாழ்க்கையில் டிஸ்ட்ராக்ஷன் என்ன பண்ணுறான், அவன் கொண்டாடுறான். நிறைய வேளையில் வசனத்தை நீங்கள் சார்ந்து கொண்டு இருப்பீங்க, வசனத்தில் நம்பிக்கையாக இருப்பீங்க. அந்த நம்பிக்கையை உடைக்கும்படியாக, அந்த நம்பிக்கையை நிர்மூலமாக்கும்படியாக அவன் பல அவன் தந்திரங்களை அவன் என்ன பண்ணுறான், அவன் பயன்படுத்துகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வசனத்தை வைத்து கொண்டே உங்களை என்ன பண்ணுமா, அவன் மேற்கொள்வான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படியாக வசனத்தை வைத்து அவன் மேற்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமைகளில் நம்ம எப்படி எதிர்கொள்வது என்றால், அதுவும் வசனத்தின் மூலமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், எதிர்கொள்ள முடியும். அதனால் நன்றாக என்ன பண்ணணும், வசனத்தை ஒவ்வொரு நாளும் நாம் படித்து அதை தியானிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் வசனங்கள் நமக்கு அன்பாகவும் இருக்கிறது, கட்டளையாகவும் இருக்கிறது, வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, நிபந்தனைகள் இருக்கிறது, எத்தனையோ காரியங்கள் எல்லாம் அடங்கினது தான் இந்த வேத புஸ்தகம். இதில் மேலே நம்ம நம்பிக்கையாக கர்த்தருடைய பேரில் நாம் பற்றுதலாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் எந்த சேதமும் அணுகாது என்று சொல்லி பார்க்கிறோம் இந்த வசனத்தில். அதனால் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, கர்த்தர் மேலே நம்முடைய நம்பிக்கை இருக்கிறதா என்று சொல்லி நாம் சிந்திச்சு பார்க்கணும். ஆனால் இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் அந்த இன்றைய தினம் என்கின்ற அந்த வார்த்தை ஒரு ஸ்ட்ரெஸ். அது என்னென்னா, அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறோம், அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு அதை தெரியப்படுத்துகிறார் கடவுளும். அப்போ வசனத்தை வாசிக்கும் போது இன்றைக்கான என்ன காரியத்தை ஆண்டவர் எனக்கிட்ட சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிலேருந்து என்ன தெரிஞ்சு கொள்ள போகிறோம், என்ன அறிந்து கொள்ள போகிறோம் என்று சொல்லி நம்ம பார்க்கணும். எனக்கு தெரிந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் தேவன் என்னோடு வசனத்தை நான் தியானிக்கும் போது பேசினார், என்னைக்கோ ஒரு நாள் ஜெபிக்கும் போது பேசினார் என்று சொல்லி சொல்கின்ற அனுபவம் நமக்கு இருக்கக்கூடாது. தினந்தோறும் இன்றைய தினம் இன்றைக்கி என்ன கடவுள் என்னோடு பேசினார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, நீங்கள் டிவோஷன் பண்ணும்போது, உங்களுடைய தனி ஜெபங்களில், குடும்ப ஜெபங்களில் கடவுள் உங்களோடு என்ன பேசினார் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் அசையாமல் இருக்கும்போது தேவன் அதுக்கேற்ற பலனை உங்கள் வாழ்க்கையில் அவர் நிச்சயமாக அவர் தருவார். நான் ப்ரேயர் பண்ணலாமா? எங்களை மிகவும் அன்பாக நேசிக்கிற அன்பின் தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலும் இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேசுனதுக்காக நன்றி அப்பா. எங்களுடைய நம்பிக்கை உண்மையில் இருக்கணும் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே எல்லா வேலையிலும் எங்களோடு இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, இன்பமான வேலையிலும் துன்பமான வேலையிலும் நெருக்கடியான பாதையிலும் கஷ்டமான பாதையிலும் மகிழ்ச்சியான தருணங்களிலும் எங்கள் வாழ்க்கையில் நீர் ஆண்டவரே நீர் எங்களோடு ட்ராவல் பண்ணுறீங்க. உங்களுடைய வசனம் எங்களோடு இருக்கிறது ஆண்டவரே. உம்மை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தெரியப்படுத்துகிற வார்த்தையை, வசனங்களை நாங்கள் கேட்டு அதுபடி நடக்க ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலையில் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அவங்க நம்பிக்கையை நீர் உறுதிப்படுத்துங்க. உண்மையில் இருக்கிற நம்பிக்கையை நீர் பலப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். சத்துரு அந்த நம்பிக்கையை அழித்து விடாதபடி நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. மீட்பராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால செபிக்கிறேன் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.